உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பான என் சொந்த பந்தங்களே,
Dear beloved ones in Christ,
உங்களை சந்திப்பது அளவில்லாத ஒரு மகிழ்ச்சி.
it is a countless happiness to see you.
ஏசப்பா கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காரியம்
The one thing we expect from Jesus, we both,
நீங்கள் நானும் செய்ய வேண்டும் என்று தகப்பன் விரும்புகிறார்.
the Lord wants to do.
இப்ப நிறைய நேரங்களில் நம்ம
In many times we are,
சில பேர்கிட்ட மணிக்கணக்கில் பேசுவோம்.
we would talk to some people for hours.
எல்லாம் ஃபோன் பண்ணும்போது நீங்க பாத்தீங்கன்னா நிறைய நேரம் ஃபோன் பண்ணுவோம்.
Because if you look us while we are on the phone, we will be on the phone for a long time.
Suppose யாராவது வீட்டுக்கு வந்துட்டா அவங்ககிட்ட டைம் நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவோம்.
We spend more time on our guests who come to our home unexpectedly.
அவங்க பேசும்போது சில நேரங்கள் கமெண்ட் அடிக்கிறது, மகிழ்ச்சி கொண்டாடுறதெல்லாம் நமக்குள்ள இருக்கும்.
Sometimes we comment and cheers when they talk.
இதை பார்த்து ஒருத்தர் பொறாமை கொள்வாரா?
Will anyone be jealous for this?
உலக நட்பு,
Worldly friends,
மற்ற காரியங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது நீங்க உங்களுக்கு அது மகிழ்ச்சியா இருக்கும்.
you only happy while you experiencing worldly things.
நான் ஏசப்பாவுக்கு எப்படி இருக்குன்னா, என் நேரம், எனக்கு கொடுக்கிற நேரம்,
But in Jesus Christ, this is my time, this is the time which is given for me.
என்னோடு கூட பேசுகிற நேரம்.
This is the time which is speak to me.
நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்களா?
You listen carefully.
ஆதாம் ஏவாள் கிட்ட ஆண்டவர் என்ன பண்ணுவாரா?
What the God is do to Adam and Eve
மாலை நேரத்துல பேசுவாங்க. என்ன நேரத்துல?
speaks in the evening time. In which time he speaks?
அப்போ ஆதாமும் ஏவாளும் தேவனோடு பேசியிருக்கிறார்கள் என்று பைபிள் சொல்லுது.
So the Bible says Adam and Eve speaks to the Lord.
அப்போ தேவன் ஆதாம் ஏவாளிடத்தில் பேசியிருக்கிறார்.
Then the God will speak to Adam and Eve.
இவங்க ரெண்டு பேருடைய பேச்சு எதன் மூலமாக தடை தடைபெற்றது?
Then the conversation between these two people is interrupted by what?
மத்தேயு சுவிசேஷகம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது.
Matthew chapter ten verse thirty-seven says like that.
தகப்பனையாவது தாயாவதும் என்னிலும் அதிகமாக நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல.
Anyone who loves his father or mother more than me is not worthy for me.
Sister and brother,
My dear sister and brothers,
என் அன்பு சொந்த பந்தங்களே,
my dear beloved relations,
அப்போ ஏசப்பாவுடைய பர்பஸ் என்ன,
so what is the purpose of Jesus Christ?
நோக்கங்கள் என்ன?
What are his intentions?
ஆதாம் ஏவாள் தேவனோடு பேசினாங்க.
Now Adam and Eve talk to God.
தேவன் பேசுகிற நேரத்துக்குள் கொஞ்சம் கேப் நான் எப்படி எடுத்துக்கிறேன்,
I take like this a small gap before God speaks.
எனக்கு வந்த ஆவிக்குரிய அனுபவத்துல உங்ககிட்ட சொல்றேன்.
I speak only the spiritual experience for me.
அப்ப அந்த சரியான அந்த கேப்ப சத்துருவன் உள்ள வந்துட்டான்.
Then the Satan came in the right space.
அவங்ககிட்ட நானு ஒன்னு ரெண்டு பத்தி என் கடவுளை பத்தி சொல்லிட்டே இருந்தாலும்
Although I told him a thing or two about my God,
அவன் பேசும்போது என்னுடைய மைண்ட் எல்லாம் டைவர்ட் ஆயிருது.
mind is diverted when he starts to speak.
நிறைய பேர் பார்த்துருக்கீங்க இல்லையா?
So many of them you see is like that.
நம்ம போகணும்னு நினைச்சிட்டு உட்கார்ந்து இருக்கோம், ஏதோ பேசிட்டு போயிடலாம் கிளம்பிட்டு தான் இருப்போம் நினைப்போம்.
We think we will leave after we speak.
ஆனா அவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம எண்ணமே டைவர்ட் ஆகி அவங்களோட லிங்க் ஆயிடும்.
Then we link to they and our mind gets diverted while they start to speak.
அனுபவிச்சிருக்கீங்களா? அந்த மாதிரி நீ மாட்டிக்கொள்ள கூடாது என்பதை அவர் விரும்புகிறார்.
Like you don't change your character like them.
அதனால இந்த வேதம் பர்பஸ் அதை சொல்லுது, அழகாக சொல்லுகிறது.
So the purpose of Bible says like that. It says beautifully.
தகப்பனாவதும் தாயாவதும் என்னிலும் அதிலும் அதிகமாக நேசிக்கிறவன் என் எனக்கு பாத்திரன் அல்ல. மகனையும் மகளையும் என்னில் அதிகமாக நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. தெளிவா தெளிவா
It says very very clearly.
Sister, பிள்ளை ரொம்ப அதிகமா என்னை காட்டில் நேசிச்சா எனக்கு என்ன கிடையாது, எல்லா பெற்றோர்களுக்கும்.
Dear sister, if you love your children more than me, you are not worthy for me.
ஆமென். சில நேரங்கள் நான் எல்லாருக்கிட்டும் நான் பேசிட்டு இருப்பேன். திடீர்னு என் பிள்ளைகள் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவங்க பேசும்போது என்னுடைய மைண்டெல்லாம் அந்த பிள்ளைகள் மேல சாரும்.
Sometimes I will be talking to everyone and suddenly my children will come and all my thoughts will be on them.
அது இயற்கை. ஆனால் இப்படி கூடி பேசுறதால கர்த்தர் என்ன பண்ண மாட்டாரு, வேணாம்னு சொல்ல மாட்டாரு. ஆனால் அவருடைய வேலை, அவருடைய நேரம் ஒண்ணு இருக்கு.
Because it's nature, the Lord will not say that He does not want this, but His time is work.
அந்த நேரத்துல நீ அங்க உட்கார்ந்துடாதன்றார். அவ்வளவுதான் விஷயம்.
Matter, you will not sit there on that time.
புரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதன்படி செயல்படுங்க, அவருக்கு பாத்திரமா இருங்க. ஆமென்.
I think you understand. Do you understand? Act accordingly. Be worthy for Him. Amen.